Rejoice Ministries.
இந்த ஓய்வு நாளிலும் ஆண்டவரே இந்த ஆன்லைன் ஊழியத்தை கர்த்தர் எனக்கு என்று கொடுத்த கிருபைக்காக சோத்திரம் ஆண்டவரே. அப்பா ராஜா, உம்முடைய கிருபை என்றும் உள்ளது. நீர் மாறாதவர், வாக்கு மாறாதவர், உன்னதத்திலே வாசமா இருக்கிறவர், எங்கள் மத்தியிலும் உலாவுகிற தெய்வமா இருக்கிறீர். எங்க உள்ளத்துக்குள்ளே இருக்கிற கர்த்தர் நீர் அப்பா, உமக்கு சோத்திரம் ஆண்டவரே. உம்மை இந்த காலை வேளையிலும் வரவேற்கிறோம். இந்த காலை வேளையிலே அப்பா உம்முடைய திருநாமத்தை உயர்த்தும்படிக்கு சொல்லவிருக்கிற வார்த்தைகளை கர்த்தர் தாமே ஆண்டவரே ஒவ்வொருவரும் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அது மிகுந்த ஆசீர்வாதமான வார்த்தையாக மாற்றி கொடுங்க ராஜா. உம்முடைய கிருபை அந்த வார்த்தையில இருக்கட்டும், உம்முடைய அன்பு அந்த வார்த்தைக்குள்ளே ஊற்றப்படட்டும் சுவாமி ஆண்டவரே. ஒவ்வொருவரும் கேட்கிறவர்கள் மனமும் வந்து சந்தோஷப்பட்டு கர்த்தரை புகழவும் போற்றவும் ஆராதிக்கவும் நேசிக்கவும் பிரஸ்தாபப்படுத்தவும் நீங்க கிருபை தாங்க. இந்த அருமையான வேளையிலே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வார்த்தை உம்முடையது. உம்முடைய வார்த்தை மூலமாக நீர் அப்பா அடியனை மறைத்து பேசவிருக்கிறதுக்காக கோடி கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளிலும் ஒரு அருமையான ஒரு வார்த்தையை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். இதுல எப்படின்னா, எப்படி வந்து ஜெபம் செய்வது, எத்தனையோ முறை நம்ம ஜெபிச்சுட்டே இருக்கிறோம். ஒரு நாளைக்கு எத்தனையோ தடவை ஜெபிக்கிறோம், ஆண்டவர் இடத்துல கேட்கிறோம். இது வந்து ஒரு வித்தியாசமான ஜெபமா இருக்கிறது. இதையும் நாம் அறிந்து கொள்வது ரொம்ப நல்லது. வாழ்க்கையவே நமக்கு மாற்றம் செய்யறாங்க. அப்ப ஆண்டவர் இடைப்படுறாரு. அப்ப பாருங்க, அந்த ஜெபத்துக்கு உடனே ஆண்டவர் இடைப்படுறாருன்னா, இல்ல ஆண்டவரே சில டைம் ஒரு வார்த்தைய சொல்லி கேக்குறாரு. கேட்கும் பொழுது அந்த ஆட்கள் வந்து மிகுந்த ஞானம் உள்ளவர்களாக, காது விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்கள் போல அவங்க வந்து உடனே அந்த குரலுக்கு பதில் கொடுக்குறாங்க. உடனே ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு அவங்க செவி கொடுக்குறாங்க. அப்படி உள்ள ஒரு தருணம். ஆக இந்த ஜெபங்கள் மிகவும் முக்கியமானவைகள். விசேஷமாய் பிசாசுக்கு இந்த ஜெபங்கள் பிடிக்கவே பிடிக்காது. ஏன் சொன்னா இந்த ஜெபங்கள் மிகவும் உயிரோட்டம் உள்ள ஜெபங்கள். இந்த ஜெபங்கள்ல ஆழமான சத்தியம் அடங்கி இருக்குது. தேவன் இந்த ஜெபங்களை விரும்புகிறார். ஆகவே இந்த ஜெபங்களை நம்ம அடிக்கடி செய்யணும். இதுல அதிசயமான ஒரு காரியம் என்ன சொன்னா, எல்லா ஜனங்களும் இங்க வர்ற 7 பாத்திரங்களும் இந்த பைபிள்ல இருக்கக்கூடிய 7 கேரக்டர்ஸ் அவங்க எல்லாருமே ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க. ஒரே வார்த்தை சொல்றாங்க. கர்த்தரோடு இடைப்படும் பொழுது, கர்த்தர் இந்த ஜனங்களோட, இந்த 7 ஜனங்களோட இடைப்படும் பொழுது அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை அது ஒரே ஒரு வார்த்தை தான். அதை தான் இன்னைக்கு தியானிக்க போறோம். அது என்ன வார்த்தை, அந்த வார்த்தைக்குள்ள என்ன ஒரு மகிமை அடங்கி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக நம்ம வந்து அந்த வார்த்தை என்னன்னு சொல்லி பாத்துருவோம். அந்த வார்த்தை வந்து இதோ இருக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தை. இது தமிழ்ல சொல்லும்போது 2 வார்த்தையா இருக்குது.
அவங்க அந்த எபிரேய பாஷையில ஹினேனி அடோனாய், ஹினேனி அடோனாய். அடோனாய்னா நமக்கு ஏற்கனவே தெரியும், அது கர்த்தர், ஆண்டவர் அப்படின்னு சொல்ற ஒரு வார்த்தை. சோ ஹினேனி அப்படிங்கிறது தான் இதோ இருக்கிறேன், அடியேன் இருக்கிறேன், அடியேன் இருக்கிறேன் சொல்ற ஒரு வார்த்தை. இதோ இருக்கிறேன், அடியேன் இருக்கிறேன், அதாவது நான் I'm ready Lord, நான் இருக்கேன்பா, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல அந்த 7 பாத்திரங்களும் இதே வார்த்தையை தான் சொல்றாங்க. சோ எந்தெந்த இடத்துல இந்த வார்த்தை வருது, எந்தெந்த இடத்துல இந்த ஜனங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இதோ இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல சொல்லுகிற இந்த வார்த்தை குறித்து தான் நம்ம தியானிக்க போகிறோம். முதலாவதாக ஒரு வார்த்தை வந்து யார் சொல்றான்னு சொன்னா ஆபிரகாம் சொல்றாரு. அது எங்க இருக்குன்னா ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல நம்ம திருப்பிக் கொள்ளலாம். ஆதியாகம புஸ்தகத்துல 22ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கிறேன். இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படி எனில் அவர் அவனை நோக்கி ஆபிரகாமே என்றார். அவன் இதோ அடியேன் என்றான். ஹல்லேலூயா. ஹினேனி அடோனாய் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு. அவர் எபிரேய பாஷையில பேசியிருப்பாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப இது வந்து இதோ இருக்கிறேன்னு சொல்லி சொல்ற காரியம் என்னன்னு சொன்னா, அடுத்தடுத்து வர்ற வசனங்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அங்க ஆபிராம் கிட்ட அந்த நேசகுமாரனாகிய ஈசாக்க பலி கொடு அப்படின்னு சொல்ற ஒரு காரியத்தை தான் ஆண்டவர் இந்த ஆபிரகாமை பெயர் சொல்லி அழைத்து சொல்றத நம்ம பாக்குறோம். இப்படி சொல்லும் பொழுது அவர் ஓகேன்னு சொல்றாரு. அதுதான், அதனால இந்த வசனங்கள் வந்து இதோ அடியேன்னு சொல்லி சொல்லப்படுகிற இந்த வார்த்தைகள் கர்த்தருக்கு பிடித்தமானதா இருக்கு. ஏன்னா அது ஒரு கீழ்ப்படிதலின் ஜெபமா இருக்குது. இது ஒரு கீழ்ப்படிதலின் ஜெபம். இந்த இடத்துல அவர் கீழ்ப்படுகிறாரு. உன் ஏக சுதனும் உனக்கு ஒரே மகனுமா இருக்கிற அந்த நேச குமாரனாகிய ஈசாக்கு எனக்கு பலி கொடுன்னு சொல்லும் பொழுது அவர் வந்து திருப்பி மாறு வார்த்தை எதுவுமே சொல்லாம, நீங்க 3வது வசனத்துல பாத்தீங்கன்னா அவர் உடனே ரெடி ஆயிடுறாரு. உடனே கட்டை எடுக்கிறாரு. உடனே அந்த மலை மேல போற அந்த அவர் காட்டுற மலைக்கு போய் அங்க பலி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல அவர் போறாரு. அவர் வந்து ஆண்டவர் அவ்வளவு நேசிக்கிறாரு, அவர் சொன்னா நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி வராரு. இன்னைக்கு நீங்களும் நானும் இப்படிப்பட்ட ஒரு கீழ்ப்படிதலோட இருக்கிறோமா? அவர் சொல்றதெல்லாம் நான் செய்வேன், ஆண்டவர் என்ன சொன்னாலும் நான் செய்வேன், நான் கீழ்ப்படிவேன்னு சொல்லி வர்றவங்களுக்கு கர்த்தர் பெரிய ஒரு ஆச்சரியமான கிரீடத்தை வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு பிடித்தமான ஒரு ஜெபம் என்னன்னு சொன்னா கீழ்ப்படுகிறேன் ஆண்டவரே, okay Lord, I am here, நான் இங்க இருக்கேன், ஹினேனி அடோனாய், நான் கீழ்ப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக அந்த மகனையோ மகளையோ ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அதே சமயத்துல இது பிசாசுக்கு ஒரு பெரிய வேட்டா இருக்கு பாருங்க.
பிசாசுக்கு பிடிக்காது. ஆண்டவரை நம்ம கீழ்ப்படிந்து போறோம்னா பிசாசுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால பிசாசுக்கு பிடிக்காத இந்த ஜெபம், ஆண்டவரை நம்ம தொழுது கொண்டு கீழ்ப்படியும் பொழுது அது பிசாசுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனபடியினால் நம்ம அடிக்கடி இந்த ஜெபத்தை நம்ம செய்யணும். இதோ இருக்கிறேன் ஆண்டவரே, அடியேன் இருக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு ஹம்பிளா, அதாவது தாழ்மையோடு ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம ஒத்துக்கொள்ளும் போது, அவருக்கு கீழ்ப்படியும் போது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இரண்டாவதாக நம்ம பார்க்க போற இந்த ஒரு ஜெபம் வந்து தேவ வழி நடத்துதலின் ஜெபம்னு சொல்லிக்கலாம். இது ஆதியாகம புஸ்தகம் 31ஆம் அதிகாரத்துல 11வது வசனத்துல இருக்கு. நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் 31:11. அன்றியும் தேவதூதன் ஒருவர் சொப்பனத்தில் யாக்கோபே என்றார், இதோ இருக்கிறேன் என்றேன். அப்ப பாருங்க, யாக்கோபு கிட்ட சொப்பனத்தின் மூலமா தான் அவரு தரிசனமாகி, சொப்பனத்தின் மூலமாக தேவதூதன் ஒருத்தர் வந்து ஆண்டவரிட யாக்கோபிடத்துல கேக்குறாரு. கேட்கும் பொழுது அடியேன் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். சொல்றது மாத்திரமல்ல, இந்த யாக்கோபு எங்க போகணும் அப்படிங்கிற ஒரு வழி நடத்துதலை அவர் சொல்லி கொடுக்கறத பாக்குறோம். ஆக தேவதூதன் வந்து சொப்பனத்துல வந்து இது ஒரு வித்தியாசமான வேறுபட்ட ஒரு தருணமா இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் யாக்கோபை விடல. யாக்கோபை தெரிந்து கொண்ட தெய்வம் அவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு? இதோ இருக்கிறேன், ஹினேனி அடோனாய், நான் இருக்கேன் ஆண்டவரே, சொல்லுங்க, நான் இருக்கேன், வெயிட் பண்றேன், என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குற மாதிரி இருக்கு. இது தேவனுடைய ஒரு வழி நடத்துதலின் ஜெபமா இருக்குது. நம்ம வழி தெரியாம நம்ம இன்னைக்கு நாளைக்கு என்ன செய்யறது ஏது செய்யறது ஒரு கன்ஃபியூஸ்டா இருக்கா, ஒரு வாழ்க்கையில ஒரு நமக்கு என்ன அடுத்தடுத்து செய்ய வேண்டி இருக்குங்கிறது கூட தெரியாம, ப்ரையாரிட்டி எந்த காரியத்துக்கு முதலிடம் கொடுக்கணுங்கிறது கூட தெரியாம, அப்படி ஒரு மனசோர்வுல இல்லைன்னா ஒரு மனக்குழப்பத்துல கூட நம்ம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை வழி நடத்துறேன். அப்படி நம்ம என்ன சொல்ல வேண்டியது? ஹினேனி அடோனாய், நான் இருக்கேன் ஆண்டவரே, நீங்க சொல்லுங்க, நான் கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். சோ வழி நடத்தக்கூடிய இந்த ஜெபத்தை வந்து நம்ம எப்பொழுதுமே செய்ய வேண்டி இருக்கு. கர்த்தர் வந்து இத சொல்றார், கீழ்ப்படிதலின் ஜெபம் செய்யணும், அடுத்து வழி நடத்தணும், நடத்தப்படணுங்கிறதுக்காக இந்த ஜெபத்தை நம்ம கட்டாயமா செய்யணும். மூன்றாவதாக ஆண்டவர் வந்து ஒரு தேவ அழைப்பின் ஜெபமாக அத சொல்லலாம். ஏன்னா யாத்ராகம புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்துல வசனம் 4, யாத்ராகமம் 3ல 4வது வசனம் பாருங்க. அப்பொழுது அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலே தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். பாருங்க, இந்த இடங்கள் எல்லாம் அவங்க பெயர் சொல்லி ஆண்டவர் கூப்பிடுறாரு. ஆபிரகாமேன்னு கூப்பிடுறாரு, யாக்கோபேன்னு கூப்பிடுறாரு, இங்க மோசேன்னு கூப்பிடுறாரு. இன்னைக்கு உங்களை என்னையும் பெயர் சொல்லி கூப்பிட வேண்டாமா? அவர் பெயர் சொல்லி கூப்பிடும் பொழுது நம்ம அதுக்கு இணங்கி இதோ இருக்கிறேன், அடியேன் இருக்கிறேன்னு சொல்லி நம்ம சொல்ற அளவுக்கு நம்ம காதுகள் வந்து ரொம்ப ஷார்ப்பா இருக்கணும். ஆண்டவருடைய குரலுக்கு நம்மளுடைய காதுகள் சரி, மனசு சரி, இருதயம் சரி, ரெடியா இருக்கணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்க பாக்குற இந்த சிச்சுவேஷன் என்னன்னு சொல்லி பார்த்தா, முட்செடியின் நடுவுல ஆண்டவர் ஒரு நெருப்பு எரியிற மாதிரி இருக்கு. ஆனா வந்து அந்த செடி வந்து எரிஞ்சி கரிஞ்சி போகல, அது அப்படியே தான் இருக்கு. அதனால இவர் ஆச்சரியப்பட்டு பக்கத்துல போய் பார்க்கும் பொழுது கர்த்தர் வந்து அந்த இடத்துல இருந்து மோசே மோசேன்னு அழைக்கிற சத்தத்தை அவர் நல்லா கேட்கிறாரு. உடனே இதோ அடியேன்னு சொல்றாரு. மோசே வந்து இதோ அடியேன்னு சொல்லி சொல்றாரு. சோ இது வந்து தேவ அழைப்பு, ஒரு அழைப்பு இருக்கு அவருக்கு மேல உள்ள ஒரு அழைப்பு என்னன்னா, நமக்கு தெரியும் மோசே வந்து இந்த 6 லட்சத்தி புருஷர்களையும் எல்லாரையும் ஜனங்களையும் இஸ்ரவேல் ஜனங்கள் கோத்திரங்கள் எல்லாரையும் கூட்டிட்டு கானான் தேசத்துக்கு போக வேண்டிய ஒரு பெரிய அழைப்பு மோசே மேல இருக்கு. அது அதோட ஆரம்பமே இந்த இடம்தான். அப்ப கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்புறம் சொல்றாரு, இதோ இருக்கிறேன் அடியேன், நான் இருக்கிறேன் ஆண்டவரே, நீங்க சொல்லுங்க என்ன நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியா இருக்குது. அப்ப இத ஒரு அழைப்பு கர்த்தர் கொடுக்கிறாரு. அதுக்கு இணங்கி மோசே வர்றதை நம்ம பாக்குறோம். அடுத்தது நான்காவதாக 1 சாமுவேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துக்கு போலாம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 4வது வசனம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதுல என்ன இருக்குன்னா, அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்டார், அதற்கு அவன் இதோ இருக்கிறேன் என்று சொல்லி. அப்ப சாமுவேலே சாமுவேலேன்னு சொல்லி கூப்பிடுற சத்தம் கேட்டுட்டே இருக்கு. 2 தடவை 3 தடவைன்ட்டுல கேக்குது. அப்ப ஏலிக்கு கூட தெரியல இது ஆண்டவர் சாமுவேலை கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனா தொடர்ச்சியா 2 தடவை 3 தடவை நானோடனே சரி அடியேன் இருக்கிறேன்னு சொல்லி நீ சொல்லு அப்படின்னு சொல்லும்போது 9வது வசனத்திலயும் நம்ம பார்க்கலாம். சாமுவேலை நோக்கி நீ போய் படுத்துக்கொள், உன்னை கூப்பிட்டால் அப்பொழுது நீ கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல் என்றான். அந்த மாதிரியே அவர் சொல்றத நம்ம பாக்குறோம். அப்ப சாமுவேலுக்கு கர்த்தர் வந்து கூப்பிடுற சத்தம் கேக்குது இரவு நேரத்துல. சாமுவேலுக்கு வந்து தேவனுடைய குரலுக்கு பதில் அளித்த ஜெபம் சொல்லி பாக்குறோம். தேவனுடைய குரல் கேக்குது அழகா, சாமுவேலே சாமுவேலேன்னு அழைக்கிற குரல் கேக்குது. அதற்கு அவர் பதில் அளிக்கிறாரு. என்னன்னு சொல்றாரு? அடியேன் இருக்கிறேன், அடியேன் இருக்கிறேன், சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நான் செய்யறேன், கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன்னு சொல்றாரு. சோ அந்த ஒரு காரியத்தை நம்ம பாக்குறோம். இது தேவனுடைய குரலுக்கு பதில் அளிக்கக்கூடிய ஒரு ஜெபமா இருக்கிறது.
மேலும் எங்களை தொடர்பு கொள்ள Rejoice Ministries, Evangelist Dr. Daphne Joseph, cell 9171100011. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.